புதுக்கோட்டையில் பாரதிய ஜனதா கட்சியினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். குஜராத் சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக தொடர்ந்து முன்னிலை வகித்து வரும் நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக புதுக்கோட்டை பாரதிய ஜனதா கட்சி நகர தலைவர் காடுவெட்டி குமார் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் அருகில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
கொஞ்சம் ஸ்லோவானே, மெதுவானே.
அண்ணே, கொஞ்சம் மெதுவானே, ஓட முடியாது.
வரண்ணே, பஸ் ஸ்டாண்ட் பாட்டி கொடுங்கண்ணே.
இந்த அப்படியே நிப்பாட்டு. பஸ்ஸெல்லாம் வேணாண்ணே, அது ஓடி போயிடும்.
அப்படியா?
டூ வீலர் தான்.
சரி, டூ வீலர்
அப்படியே வண்டியை நிப்பாட்டு, நிப்பாட்டு.
போட்டுங்கண்ணே.
போனே நீ சந்திரண்ணே, நீ.
உள்ள உள்ள
அண்ணே, அண்ணே, அங்கேயே நில்லுங்கண்ணே. அண்ணே, கடைகளுக்கு வேணாண்ணே. அண்ணே, அப்படியே நில்லுங்கண்ணே, போதுண்ணே. அண்ணே, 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 கொஞ்சம் நின்று போங்க. அண்ணே, நில்லுங்கண்ணே, வர்றாங்கண்ணே, வர்றாங்கண்ணே. அண்ணே, வர்றாங்கண்ணே, நில்லுங்கண்ணே. இந்தா, அப்படியே எடுத்துக்கம்மா, போங்கம்மா. அப்படியே நில்லுங்கண்ணே. அண்ணே, அங்கேயே நில்லுங்கண்ணே.
ஒரு சரி, அப்படியே போங்க. இந்த அம்மா கொடுங்க அப்படியே.
அண்ணே, டிப்பன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.